ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்க்குறோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெத்தன்யாகுடைய ஃப்ளைட்டு நோக்கியே வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அவர் வெளியே கிளம்பி போகக்கூடிய நேரத்தில் ஏமன் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஏவுகணை தாக்குதல் செய்திருக்காங்க. அது ஒரு பெரும் பிரேக்கிங் நியூஸாக இப்போது வந்து இஸ்ரேலில் போய் கொண்டிருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா காசால அவசர அவசரமாக அடுத்த கட்ட தாக்குதலை வந்து முன்னெடுத்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஈரான்ல இன்னைக்கு வந்து இஸ்ரேலை சேர்ந்த நபருக்கு வந்து தூக்கு தண்டனை கொடுத்துருக்காங்க. அனைத்தையும் ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். முதல் விஷயமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஈரான்ல வந்து பார்த்தீங்கன்னா தூக்கு தண்டனை கொடுத்துருக்காங்க. யாரெல்லாம் இஸ்ரேலுக்கு உளவு தகவலை ஈரான்லேருந்து கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு கவனிச்சு என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இப்போ அவ்வப்போது வந்து ஆட்களை பிடிச்சு விசாரிச்சுட்டு இருந்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு நபருக்கு இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்க, தூக்கு தண்டனை நிறைவேற்றிருக்காங்க. தொடர்ச்சியாக இந்த ஒரு மாசத்துல 2 மாசத்துக்குள்ள மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா 16 பேர்த்த வந்து தூக்கில் போட்டாங்க ஈரானை பொறுத்தளவுக்குள்ள விசாரணைலாம் இல்லை. நம்ம வந்து ஏற்கனவே பார்த்துருப்போம், ஈரான் விவகாரத்தில் இந்தியாவிலேருந்து ஒரு ஆள் வந்து பிடிக்கப்பட்டாங்க. எப்போனா போன வருஷம். அப்பவும் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கு தண்டனை நிறைவேற்றிருந்தாங்க. அந்த மாதிரி ஈரானை பொறுத்தளவுக்கு யார் உளவு தகவல் கொடுத்தாலும் பிடிச்சா தூக்கு தண்டனை தான் தவிர அந்த நாட்டை சேர்ந்தவங்க வந்து அதை பேசி மீட்டெடுக்கிறதுலாம் வந்து பார்த்தீங்கன்னா சான்ஸே இல்லை. அதனால இஸ்ரேல்லாம் போய் பேசினா அவங்க காது கொடுத்து கூட வாங்க மாட்டாங்க. இஸ்ரேலுடைய ஆட்களை ஈரானில் வச்சு தூக்கு தண்டனை நிறைவேற்றியிருக்காங்க. இது மற்ற நாடுகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முன்னுதாரணமாக இருந்துட்டு இருக்கு. ஏன்னா எல்லா நாட்டிலையுமே அரபு நாடுகளில் வந்து துருக்கியில ஊருப்பட்ட பேர் வந்து தகவல் கொடுக்கறதுக்கு இருந்துட்டு இருக்காங்க. உளவு தகவல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா துருக்கியிலேருந்து அவ்வளோ போயிட்டு இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எகிப்துலாம் வந்து இஸ்ரேலுடைய ஆட்கள்லாம் ஊடுருவி இருக்காங்க. எங்கே இருக்கிறாங்கன்னே தெரியாத அளவுக்கு எகிப்து, ஜோர்டானுன்னு சொல்லிட்டு எல்லா அரபு நாடுகள்லையுமே ஊடுருவி இருக்கிறாங்க. இவங்களெல்லாம் பிடிச்சி தூக்கில் போட ஆரம்பிச்சாங்கன்னா இந்த மாதிரியான தாக்குதல்லாம் பாருங்க, அப்பப்போ கத்தார்ல எல்லாம் நடந்துச்சு, இன்னும் பல நாடுகள்ல நடந்துட்டு தான் இருக்குது. அந்த மாதிரியான தாக்குதலை வந்து பிற்காலத்தில் தவிர்க்க முடியும். இப்போ வந்து பேசாம தகவலை சேகரிச்சுட்டு இருப்பாங்க. திடீர்னு எப்பயாவது இஸ்ரேல் தாக்கணும்னு முடிவு பண்ணா அதை என்ன பண்ணிடுவாங்க, இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுவாங்க. ஆனால் என்ன பண்ண மாட்டேங்கிறாங்கன்னா இந்த துருக்கிலாம் அப்படி யாரையும் கண்டுபிடிச்சா கூட தூக்கில் போட மாட்டேங்கிறாங்க. இதுக்கு முன்னாடி துருக்கியில ஒரே இடத்துல வந்து மொசாட்டை சேர்ந்தவங்களை வந்து ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி கண்டுபிடிச்சாங்க. கண்டுபிடிச்ச போது வந்து 7 பேர்த்த கண்டுபிடிச்சவங்க ஜெயிலில் போட்டாங்கன்னு வந்து தகவல் வந்ததோட நிற்கிது. அதுக்கப்புறம் அவங்க ஜெயிலில் தான் இருக்காங்களா, தூக்கு தண்டனை கொடுத்தாங்களா, இல்லை வந்து இஸ்ரேல் பேசி அவங்களை விடுதலை பண்ணிட்டாங்களா, எதுவுமே தெரியாது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் வந்து இஸ்ரேலுக்கு பயந்துட்டு அவங்களுக்கு தண்டனை கூட கொடுக்காம தடுத்து வச்சிடுறாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஈரான் வந்து சுட சுட வந்து தூக்கு தண்டனையை கொடுத்து தண்டனையை நிறைவேற்றியிருக்காங்க. அப்பதான் அடுத்து யாருமே வந்து பார்த்தீங்கன்னா உளவு தகவலுக்குன்னு சொல்லிட்டு ஈரானுக்குள்ள வர்றதுக்கு யோசிப்பாங்க. அடுத்து ஒரு முக்கியமான தகவல்னு பார்த்தா நம்ம நேற்றே சொன்னோம், காசா சிட்டியில தரைவழி தாக்குதல் அதிகமாக்கப்பட்டிருக்கு. அதனால அங்கிருந்து பொதுமக்கள்லாம் வந்து கஷ்டப்பட்டு வெளியேறிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வெளியேறிட்டு இருந்த வாகனத்தின் மீது தாக்குதல் செஞ்சிருக்காங்க.
இவனுங்களை மாதிரி ஒரு ஈவிரக்கமற்ற ஜென்மத்தை நம்ம பார்க்கவே முடியாது. அங்கிருந்து வெளியே போங்கன்னு பிட் நோட்டீஸ் போட்டுறாங்க. அந்த பிட் நோட்டீஸை பார்த்துட்டு அந்த மக்கள் அங்கிருந்து வெளியே போறாங்க. வெளியே போயிட்டு இருக்காங்க, கொஞ்சம் தூரம் தான் போயிருக்காங்க, ஒரு கிலோமீட்டர்ல போகும்போது அந்த வாகனத்து மேல தாக்குறாங்க. இதுக்கு இவனுங்க வந்து என்னது வெளியே போங்கன்னு சொல்லவே தேவையில்லை, இருக்கிற இடத்துலயே தாக்கியிருக்கலாம். அங்க இருக்கிறவங்கள வந்து கிளப்பி விட்டு வெளியே போகும்போது தாக்கி மனசாட்சியே இல்லாம பண்ணிட்டு இருக்காங்க. பத்தாவதுக்கு ஐநால வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு அல்பானிஸ் அவர்கள் வந்து கோரிக்கைகள்லாம் முன்னாடி வச்சிருக்காங்க. என்னென்ன நடந்துட்டு இருக்கு தெரியுங்களா? காசால வந்து அத்துமீறி தாக்குதல் வந்து போய் கொண்டிருக்குது, இதற்கெல்லாம் வந்து ஒரு முடிவே இல்லையான்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஐநாவால் என்ன செய்ய முடியும்? வெற்று அறிக்கையும் கண்டனம் தான் கொடுக்க முடியும். அந்த கண்டனத்தை மட்டும்தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஐநாவும் முன் வச்சிருக்காங்க. அவங்களும் வந்து இந்த தாக்குதலை வந்து குறிப்பிட்டு எப்படி நீங்க வெளியே போக சொல்லிட்டு வெளியே போன வாகனங்களா குறி வச்சு தாக்குவீங்க, அதுக்கு நீங்க என்ன பண்ணிருக்க கூடாது, இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு தாக்குதலே கிடையாது, இது இனப்படுகொலை தான். சும்மா வந்து எப்ப பார்த்தாலும் அங்க காசால இருக்கக்கூடிய போராளிகள் இருந்தாங்கன்னு போய் சொல்றீங்க. அதுக்கு பிறகு வந்து என்ன பண்றீங்க, பொதுமக்களை நாங்க வெளியே போக சொல்லிட்டோம், அந்த இடத்த மட்டும் தான் தாக்கணும் அப்படிங்கிறீங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா நீங்க தொடர்ச்சியாக இனப்படுகொலை தான் பண்ணிட்டு இருக்கீங்க. இது எந்த விதத்திலையும் இஸ்ரேலுக்கான தற்காப்பான தாக்குதலாக நாங்க எடுத்துக்க மாட்டோம்னு சொல்லிட்டு ஐநா வேற இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. என்ன சொன்னாலும் ஒரு பிரயோஜனமும் இல்லை, தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்தப்பட்டுட்டே இருக்குது. அதனால தான் வந்து மலேசியாவுடைய அன்வர் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, பிரதமர், நீங்கள் வெறும் கண்டன அறிக்கையை கொடுக்கறனால எதுவுமே மாறப்போறதில்ல, இஸ்ரேல் போரை நிறுத்த மாட்டான், உங்களை வந்து ஏவுகணை தாக்குதல் செய்யறதை வந்து விட மாட்டான், அதே நீங்கள் வந்து ஆக்ஷன் எடுத்தால் மட்டும்தான் இதுக்கெல்லாம் ஒரு தீர்வுன்னு சொன்னாங்க. அது உண்மைன்னு தான் சொல்லணும். இப்போதான் கத்தார் தாக்கப்பட்டுச்சு. போன வாரம் பூரா இருந்த பரபரப்புக்கு இப்போ காசா பக்கம் அவன் அமைதியாக இருந்திருக்கணும் இஸ்ரேலு. ஆனால் கத்தாரே எந்த ஆக்ஷனும் எடுக்கலைங்கிறனால அவன் பாட்டு அடுத்த கட்ட ஆக்ஷனை வந்து எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மார்க்கோ ரூபியோ வந்தபோது காசாவை அடிக்கிறதுக்கு பர்மிஷனும் ஆயுதமும் கொடுத்துட்டு போயாச்சு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கத்தாரு சும்மா வந்து மீட்டிங்லாம் போடுறேன்னு சொல்லிட்டு போட்டு ஒரு பெரிய ஒரு நடவடிக்கை எடுக்கல. சும்மா வந்து 10 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, இவங்க நேட்டோ அமைப்புன்னு ஒன்று கூட்டலாம்னு நினைச்சாங்க அரபுகளுக்கு, அந்த அமைப்பை கூட்ட போறோம்னு சொல்லியிருக்காங்க. மற்றபடி வந்து இஸ்ரேலை அடிக்கிறதுக்கான முடிவெல்லாம் வந்து எதுவுமே எடுக்கப்படவே இல்லை, அப்படியான ஒரு அறிவிப்பும் வரவே இல்லை. சும்மா வந்து உட்காந்துட்டு என்ன பண்றாங்கன்னா, இன்னைக்கு கூட சவுதி வந்து காசால நீங்க செய்யறது இனப்படுகொலை தான், நீங்க எதுக்கு வந்து அங்கே தாக்குதலை விரிவாக்கியிருக்கீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கண்டனம் மட்டும் கொடுத்து வச்சிருக்காங்க. இவங்களுக்கு கத்தாரை தாக்கின போதே வந்து கண்டனம் தான் கொடுக்க முடிஞ்சுன்னா அப்போ காசாவை தாக்குனா என்ன கொடுக்க முடியும்? அதே கண்டனம் தான் கொடுக்க முடியும். அதனால இஸ்ரேலை தடுக்கிறக்கே ஆள் இல்லைங்கிற மாதிரி இஸ்ரேல் இப்போதான் வந்து ரொம்ப மும்முரமாக காசால வந்து தாக்குதல் இறங்கியிருக்காங்க. 94 பேர் நேற்று மட்டும் ரெக்கார்டில் வந்து பார்த்தீங்கன்னா இறந்தவங்களா இருக்காங்க. ரெக்கார்ட்னா என்னன்னா யார் வந்து அப்போவே இறந்துட்டாங்கன்னு கன்ஃபார்ம் ஆச்சோ அவங்க தான் வந்து 94 பேர். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பில்டிங் கடியில் இருக்கிறாங்க, காணாமல் போயிருக்காங்க. காணாமல் போயிருக்காங்கன்னா அவங்க எங்கே போனாங்கன்னு யாருமே தெரியாது. தாக்குதல் நடத்தப்பட்டால் பில்டிங் கீழே கூட மாட்டிருக்கலாம். அவங்க பில்டிங் கீழே மாட்டிருக்காங்கன்னு கூட தெரியாமல் இருந்தால் அவங்க காணாமல் போயிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அப்படி எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியல. வெறும் தெரிஞ்சு கன்ஃபார்மான டெத் மட்டுமே 94 பேர் பாடி கிடைச்சவங்களே அப்படின்னா யோசிச்சுக்கோங்க நேற்று எவ்வளோ பெரிய தாக்குதல் நடத்தப்பட்டிருக்குன்ட்டு. அதனால தான் டெல் அவிவ்லேயே வந்து நிலநடுக்கம் வர அளவுக்கு ஒரு அதிர்வு இருந்துச்சாமா, அப்படி ஒரு வைப்ரேஷன் தெரிஞ்சாமா. அவ்வளோ மோசமான தாக்குதலை இப்போது காசால முன்னெடுத்துட்டு இருக்காங்க.
அடுத்து ஒரு முக்கியமான விஷயம்னா, நெத்தன்யாகு சென்ற ஃப்ளைட் இருக்கு பாருங்க, அந்த ஃப்ளைட் மேலே என்ன பண்ணியிருக்காங்கன்னா இன்னைக்கு ஏமன்லேருந்து வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஆக்சுவலாக ஏமன் வந்து அதை குறி வச்சு தாக்குனாங்களா இல்லை யதார்த்தமாக தாக்குனாங்களா அப்படிங்கக்கூடிய தகவல் வந்து இன்னும் வந்து ஏமன் தரப்புலேருந்து அறிவிக்கல. ஆனால் ஏமன் வந்து எப்பயுமே தாக்குதல் நடத்துகிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்படி ஏமன் தாக்குதல் நடத்தும் போது நெத்தன்யாகு என்ன பண்ணியிருக்காரு, ஃப்ளைட்டில் ஏறி இஸ்ரேலை விட்டு கிளம்பியிருக்காரு வெளியே போகிறதுக்காக. ஆனால் எங்கே அப்படிங்கக்கூடிய தகவல் தெரியல. ஆனால் அவங்க கரெக்டாக கிளம்பியிருக்காங்க. அவங்க ஃப்ளைட்டுக்கு ரொம்ப நியரஸ்ட்டாக வந்து என்ன ஆயிருக்குன்னா ஏவுகணை தாக்குதல் வந்திருக்கு. ஃப்ளைட் இந்த பக்கம் போயிருக்கு, ஏவுகணை எதிராக வந்திருக்குது. ஒரு நிமிஷத்தில் வந்து ஃப்ளைட்டை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா அதை நூலிழைவில் வந்து தப்பிக்க வச்சுருக்காங்க. அதுக்கு பிறகு அவசர அவசரமாக என்ன பண்ணியிருக்காங்க, அங்கேயே தரையிறக்கி உடனே நெத்தன்யா வந்து பங்கருக்குள்ளே கூட்டிகிட்டு போய் அதுக்கு பிறகு அவங்களுடைய ட்ராவல் எல்லாம் கேன்சல் பண்ணி இப்போது நெத்தன்யா வந்து பார்த்தீங்கன்னா பங்கருக்குள்ளே தான் இருக்காரு. மறுபடியும் வந்து எங்கே போகணும்னு பிளான் போட்டாரோ அதை மறுபடியும் மீட்டிங் போட்டு தான் என்ன பண்ணுவாங்க, தீர்மானிக்க போகிறதாக வந்து இஸ்ரேல் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. அது ரொம்ப பரபரப்பாயிடுச்சு இன்னைக்கு. ஏன்னா கரெக்டாக நெத்தன்யாகு ஃப்ளைட்டில் போகும்போது ஏவுகணை தாக்குதல் வந்தனால என்ன ஆயிடுச்சுன்னா நெத்தன்யாகு போன ஃப்ளைட்டே வந்து சுட்டு வீழ்த்தப்பட்டுருச்சுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல நினச்சி கொண்டாங்க. செய்தியெல்லாம் வந்து அப்படிதான் பரபரப்பாக வந்துச்சு. அதுக்கு பிறகு நெத்தன்யாவுக்கு வந்து ஒன்றும் ஆகலை, ஜஸ்ட் மிஸ்ல வந்து ஏவுகணை தாக்குதலில் நெத்தன்யாவுடைய ஃப்ளைட் வந்து மிஸ் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து லெபனான் பகுதியில் ஒரு தடவை என்ன பண்ணாங்கன்னா, அதாவது வடக்கு இஸ்ரேல் பகுதியில் அப்போ லெபனானுடைய போர் இருக்கும்போது நெத்தன்யா வந்து பார்க்க போனார். அந்த சமயத்தில் ஜஸ்ட் மிஸ்ல என்ன பண்ணியிருப்பாங்க, லெபனானுடைய போராளி குழு வந்து அவர் வந்துட்டு போனதுக்கு பிறகு அரை மணி நேரம் கழிச்சு தாக்குதல் நடத்திருப்பாங்க. இதே அரை மணி நேரம் முன்னாடி தாக்குதல் நடத்தியிருந்தாருன்னா அன்னைக்கே நெத்தன்யாகு என்ன பண்ணியிருப்பாங்க, போயிருப்பாரு. அந்த மாதிரி 2-3 தடவை இந்த மாதிரியான தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு. ஒரு போன மாசம் கூட வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி காசாக்குள்ள ரஃபா பகுதின்னு நினைக்கிறேன், அந்த எல்லை பகுதிக்கு வந்து வந்துட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, மீட்டிங்லாம் வந்து முடிச்சுட்டு எல்லாரையும் பார்த்துட்டு இப்போ என்ன போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு நெத்தன்யா விசாரிச்சுட்டு போயிருப்பாரு. விசாரிச்சுட்டு போனதுக்கு பிறகு 2 மணி நேரம் கழிச்சு அங்கே ஸ்பெஷல் ஃபோர்ஸ் கிளம்பி இறங்கி தாக்கியிருப்பாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மிஸ்ல தான் நெத்தன்யாவுடைய உயிரே வந்து இந்த 2 வருஷத்துல ஒரு 4-5 தடவை வந்து காப்பாற்றப்பட்டிருக்குன்னு சொல்லணும். அது வந்து இன்னைக்கு ரொம்ப பரபரப்பான ஒரு நிகழ்வாக மாறியிருக்கு. இதெல்லாம் தான் இப்போ வந்த முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.